ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐயனார் துணை சீரியல் இன்றைய எபிசோடில் நம்ம நிலா பாண்டியனும் சோழனும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அப்படியே ஸ்டன்னாகி நிற்கிறாங்க. இந்த வயசில் கூட இப்படி சண்டை போட்டுப்பாங்களா அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் வெளியே ரிசப்ஷனுக்கு அரேஞ்ச் பண்ணிட்டு எங்கள் அண்ணன் தம்பிங்க இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்களே அப்படின்ட்டு சேரன் மட்டும்தான் அதை தடுக்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவங்க அப்பா நடேசன் ஏதோ வந்துட்டு வத்திப்பட்டி எடுத்துட்டு அவர் பாட்டுக்கு போகிறாரு. அங்கே ஒரு சண்டை நடந்துட்டு இருக்கிறத கண்டுக்காத மாதிரி இப்படி கூட ஒரு அப்பா இருப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி தான் நிலா யோசிக்கிறாங்க. இப்போது பல்லவன் பார்த்துட்டாங்க, சாரி அண்ணி அப்படின்ட்டு அவர் வெளியே போயிடுறாரு. அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம சேரன் பார்க்குறாரு. சேரன் பார்த்ததுக்கப்புறம் தான் பாண்டியன் பார்க்குறாங்க. சோழன் கடைசியாக தான் பார்க்குறாரு. ஸோ இப்போ எல்லாரும் பார்த்துட்டு அவங்கவுங்க பாட்டுக்கு விலகி போயிடுறாங்க. பல்லவன் ரொம்ப சோகமாக ஒரு ஓரமாக போய் உக்காந்துக்கிறாங்க. இப்போது நம்ம சேரன் வந்து இந்த விஷயத்தை பண்ணுறதுக்கு நிறைய மெனக்கட்டு இருக்காரு, செலவு பண்ணியிருக்காரு. எல்லாத்தையும் தாண்டி அந்த பொண்ணை இந்த ஊரில் இருக்கிறவங்க யாரும் அவமானப்படுத்திடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த விஷயத்தவே பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனாலும் நம்ம சோழனுக்கு அந்த மண்டையில் ஏறலை. யாரை கேட்டு நான் இதை பண்ணீங்க? நேற்று அந்த பொண்ணு என்ன மனநிலைமையில இருந்துச்சுன்னு தெரியும்ல, நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், நீங்கள் செஞ்சது நல்லதாகவே கூட இருக்கட்டும், ஆனால் இது எங்கே போய் முடியும்னு தெரியுமா? அந்த பொண்ணுக்கிட்ட நான் என்ன சொல்லுவேன், என்ன பேசுவேன் அப்படின்லாம் சொல்லி ரொம்ப வருத்தத்தோட உள்ளே போகிறாரு. உள்ளே போனால் என்னங்க நடக்குதுங்க அப்படின்னு நிலா ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அது ஏதோ நாங்கள் சும்மா அண்ணன் தம்பிங்க அப்படின்ட்டு அவங்களோட ரியாக்ஷனை பார்த்த உடனே நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்கன்னு, எனக்கு பயமாக இருக்குங்க இங்கே இருக்கிறதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க, ஏன் வருத்தப்படுறீங்க, நான் இருக்கேன்ல அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. எப்படியோ நாளைக்கு இங்கேருந்து கிளம்பி போயிடுவேன், அதுக்குள்ளே எதுக்குங்க இந்த ஃபங்க்ஷன்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க, யார் கேட்டு இதெல்லாம் பண்ணுறாங்க, நேற்று நம்ம என்ன மனநிலையில இருந்தோன்னு தெரியாதா அப்படின்னு சொல்லி நிலா கேட்குறாங்க. ஏங்க அவங்கள பொறுத்த வரைக்கும் இது நிஜ கல்யாணங்க, நம்மளை பொறுத்த வரைக்கும் இது பொம்மை கல்யாணம், அவங்க கிட்ட போய் சட்டுன்னு சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் ஏன் இப்போவும் சொல்லலை? சொல்லாமல் இருக்கிறதுனால தானே அவங்க புதுசாக ஒரு நம்பிக்கையை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. தேவையில்லாமல் அவங்க எமோஷனல் கூட நம்ம விளையாடிக்கிட்டு இருக்கோம், தயவு செஞ்சு உண்மையை சொல்லிருங்க, சொல்லியிருக்கணும்ல ஏற்கனவே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் நம்ம சோழன் சொல்கிறாரு, நேற்று அங்கேருந்து வரும்போது நான் ரொம்ப டயர்டாக இருந்தேங்க, தூங்கிட்டேன். காலையில் எந்திரிச்சு சொல்லலான்னு பார்த்தா உங்களுக்கு உங்கள் அப்பா கிட்ட இருந்து ஃபோனாக அவங்க இப்படி இருக்காங்கன்னு தெரிஞ்சு கிளம்பிட்டோம். கிளம்பி இன்னைக்கு தானே இங்கே வரோம் அப்படின்னு. நைட்லாம் சும்மா தானே இருந்திருப்பீங்க காரில், அப்போவாவது சொல்லியிருக்கலாம்ல அப்படின்றாங்க. ஏங்க இது என் குடும்பங்க, நான் ஃபோன் பண்ணி இது நிஜ கல்யாணம் கிடையாது, சும்மா ஜஸ்ட் சேஃப்டிக்காக ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டோம், இது அந்த பொண்ணு போயிடுவாங்க அப்படின்லாம் எப்படிங்க என் குடும்பத்துக்கிட்ட அதுவும் ஃபோனில் அதாவது கால் பண்ணி சொல்ல முடியும், நேரில் இல்லைங்க சொல்லணும், அவங்கக்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணணும்ல நான், அதையும் நீங்கள் யோசிக்க மாட்டீங்களா அப்படின்னு. சரிங்க அது கூட ஓகே தான், ஆனால் எல்லா விஷயத்தையும் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமும் கூட அவங்க எந்த நம்பிக்கையில் எப்படி ஒரு விஷயத்த பண்ணுறாங்கன்னு. அதான் சொன்னேங்க, நம்ம நிஜ கல்யாணம் பண்ணியிருக்கோம், அவங்கள பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த ஊரில் ஒரு அங்கீகாரம் கொடுக்கணும், இந்த ஊரில் இருக்கிறவங்களோட பார்வை மாறுமா அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. திடீர்னு உள்ளே வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேரன் வராரு. வரும்போது ட்ரெஸ்ஸுடா உங்களுக்கு அப்படின்னு கொடுக்குறாங்க. அப்போ தான் சொல்கிறாங்க, உங்கள் அப்பாவுக்கு இந்த மாதிரி ஒரு நல்லா இருக்காருன்னு தெரிஞ்சுதான் நாங்கள் இதை பண்ணணும், சாரி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சேரன் வெளியே போயிடுறாரு. அவரை வேற நான் என்னென்னமோ பேசிட்டேங்க அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை விடுங்க அப்படின்னு சோழன் வந்து சமாதானப்படுத்தினா போதும் அப்படிங்கிற மனநிலைமையில தான் பேசிட்டு இருக்காரு. இங்கே பாருங்க, இப்போவாவது இந்த உண்மையை சொல்லணும். எங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்கள உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்கள எல்லாரையும் நம்ம ஏமாத்திக்கிட்டு இருக்கோம், அவங்களோட எமோஷனலாக விளையாடிட்டு இருக்கோம். திரும்ப திரும்ப இந்த தப்பு பண்ண வேண்டான்னு விடுங்க, பரவாயில்ல. ஒரு 2 மணி நேரம் அங்கே எவ்வளோ பேர் வந்திருக்காங்க பார்த்தீங்கல்ல, அவங்க கிட்ட எப்படிங்க சொல்ல முடியும்? எவ்வளோ அவமானமாக இருக்கும் தெரியுமா என் குடும்பத்துக்கு. நானே அசிங்கப்படுத்த சொல்கிறீங்களா என்னையே? நான் என்னால் அது முடியாதுங்க, தயவு செஞ்சு ஒரு 1 hour இல்லை 2 hour வந்து நில்லுங்க, சும்மா ஏதோ காலேஜ் ட்ராமான்ற மாதிரி நினச்சிக்கோங்க அப்படின்னு. முடியவே முடியாது அப்படின்னு சொல்லி கையெடுத்து கும்பிடுறாங்க. இங்கே பாருங்க, நடந்த வரைக்கும் போதும், எல்லாம் விளையாட்டு, ஜஸ்ட் ஜஸ்ட் அப்படின்னு சொல்லி தான் இந்த அளவுக்கு வந்து நிற்குது. இதுக்கு மேலேயும் நான் நடிக்க விரும்பலை, நீங்கள் சொல்கிறீங்களா இல்லை நான் சொல்லவா அப்படின்ட்டு வெளியே கிளம்ப பார்க்குறாங்க. உடனே நம்ம சோழன் இருந்துட்டு இருங்க நானே சொல்லிக்கிறேன் அப்படின்னு வெளியே போகிறாரு. வெளியே போகும்போதே அவர் முகம் ரொம்ப வாட்டமாக தான் இருக்குது. அங்கே வந்து நம்ம பல்லவன் ஒரு பக்கம் சோகமாக உட்காந்துட்டு இருக்க, சேரனும் பாண்டியனும் வந்து என்னாச்சுடா ரொம்ப கோவமாக இருக்காங்களா, கோவப்படுறாங்களா, ட்ரெஸ் நான் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தனே போட்டுக்கிட்டீங்களா, ஏன் இன்னும் போட்டுக்கல அப்படின்லாம் சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. இவர் வேறன்ட்டு. அப்போ பாண்டியன் வந்து சாரிடா நான் சண்டை போட்டிருக்க கூடாது அப்படின்றாங்க. அண்ணனை பற்றி பேசவும் எனக்கு கோவம் வந்துருச்சுன்னு. சரி விடுடா அதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சோழன் சொல்ல, சேரன் இருந்துட்டு அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்றாங்க. அந்த பொண்ணுக்கு வெந்நீர் வச்சு கொடுக்கவா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு இல்லைண்ணே காலையில் குளிச்சுட்டு தான் வந்தாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு. நீ பாருடா எவ்வளோ டல்லாக இருக்க, டயர்டாக இருக்க, போய் குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வா போ அப்படின்னு சொல்லி ட்ரெஸ் வாங்கி வச்சிருக்கேன் பா, 2 பேரும் போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிண்ணே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு. நான் வேணா அந்த பொண்ணுக்கிட்ட பேசவாடா, ஏதாவது பிரச்சனையா நான் சொல்லி புரிய வைக்கிறேன் அப்படின்றாங்க. இல்லைண்ணே நான் பார்த்துக்கிறேன், நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போதான் சேரனுக்கு அங்கே திரும்பவும் அந்த பந்தல் போடுறவங்க சமைக்கிறவங்கெல்லாம் பணம் கேட்குறாங்க. ஸோ அதெல்லாம் செட்டில் பண்ணுறதுக்காக போயிடுறாங்க. குடும்பமே காத்துக்கிட்டு இருக்கு, அதாவது ஒட்டுமொத்த ஊரே காத்துக்கிட்டு இருக்கு இந்த ரிசப்ஷனுக்காக நடக்குமா நடக்காதா அப்படின்னு. நடக்காதான்றது தான் அவங்க நடக்காதுன்ற மைண்ட் செட்டில் தான் அவங்க உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அது உண்மையாக்கிடுவாங்களோ நிலாங்கிற பயம்தான் அந்த 4 பேருக்குமே. இப்போது நம்ம பல்லவன் ஒரு ஓரமாக சோகமாக உட்காந்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு என்னாச்சுடா ஏன் இப்படி உட்காந்துட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. ரிசப்ஷன் நடக்கும் இல்லைண்ணே அப்படின்றாங்க. அப்போ தான் அவன் என்ன ஏன் பண்ணீங்கன்னு தான் கேட்குறான், நடக்காதுன்னு நான் சொன்னான் அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாரு. சரி ஓகே நடக்கணும் அப்படின்ற மாதிரி இவங்க எல்லாருக்குமே ஒரு கன்வின்ஸ் வருது. அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருண்ணே அண்ணன் எவ்வளோ செலவு பண்ணியிருக்கு, எவ்வளோ மெனக்கட்டு இதெல்லாம் செஞ்சிருக்கு தெரியுமா, தயவு செஞ்சு சீக்கிரமாக ரெடி ஆகிட்டு வாங்கண்ணே, ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு சாப்பிட்ருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா யாருமே சாப்பிடாம இருக்காங்க காலையிலேருந்து அப்படிங்கிறது நம்ம சோழனுக்கே தெரியாது. இப்போது நல்லபடியாக நம்ம சோழன் வந்து உள்ளே போகிறாரு. ஆனால் நிலாவோட ரூம்குள்ளே போகிறதில்ல. நம்ம பல்லவன் வந்து ஓரமாக உட்காந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நடக்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம நடேசன் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காரே தவிர எதுவுமே இது இது அப்படி இது அப்படின்னு ஒரு அப்பாவா எடுத்து சொல்லவோ பேசவோ முன் வரல. பல்லவன் ஓரமாக உட்காந்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு பாண்டியன் வந்து சமாதானப்படுத்த முயற்சி பண்ணுறாரு. ஏண்டா அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு அவங்க தான் சொன்னாங்கல்ல, ஏன் லேட், எதுக்காக எங்ககிட்ட சொல்லாமல் அரேஞ்ச் பண்ணீங்க அப்படின்னு தான் கேட்குறான், மற்றபடி இந்த ஃபங்க்ஷன் நடக்கும்டா, நீ வருத்தப்படாத அப்படின்லாம் சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் நடேசன் வராரு. டேய் என்னடா நடக்குமா நடக்காதா, தேவையில்லாமல் நீங்கள் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க, என்னால் நடக்கும் நடக்காதுன்னு சொல்லிட்டு அப்படின்னு திட்டிட்டு போனார். இவங்க எல்லாரும் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட நிலாவோட மைண்ட் செட் அதுவாக தான் இருக்குது. அதாவது நம்ம எல்லாரையும் ஏமாற்றிக்கிட்டு இருக்கோம், ஏமாத்துறதுனால இது வேற எங்கேயாவது தான் போய் முடியும்னு. அதாவது இங்கே இந்த ரிசப்ஷன் நடந்து முடிஞ்சிட்டாலும் கூட நாளை பின்ன நான் இங்கேருந்து போனேன்னா அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் அதே தானே பேசுவாங்க, அதே தானே அவமானப்படுத்தி தானே நடந்துக்குவாங்க. அப்படி இருக்கும்போது இப்போவே சொல்லிட்டா என்ன, தேவையில்லாமல் அவங்களோட மனசில் நம்ம புருஷன் பொண்டாட்டிங்கிற அந்த விஷயத்த திணிக்க வேண்டாம்ல அப்படிங்கிற மாதிரி தான். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சோழன் சொன்னாலும் கூட நிலா அதில் எதுவுமே ஓகே அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு வரவே இல்லை. இன்னொரு பக்கம் நம்ம சோழன் ரொம்ப சோகமாக ரூமுக்கு போகலை, நிலாவை ஃபேஸ் பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால. ஸோ இப்போ சோழன் நேராக பாத்ரூம் போயிட்டு குளிக்க ஆரம்பிக்கிறாரு. குளிக்கும்போது ஷவர் ஆன் பண்ணிட்டு அதுக்குள்ளே நிற்கிறாரு. நின்றுட்டே அவர் யோசிக்கிறாரு, நான் நிலாவை சமாதானப்படுத்துவேனா, வீட்டில் இருக்கிறவங்கள சமாதானப்படுத்துவேனா, நான் எப்படி புரிய வைப்பேன், வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட நிலா இந்த மனநிலைமையில தான் இருக்கா அப்படின்னும் சொல்ல முடியல, நிலா கிட்டேயும் குடும்பத்தோட பிரச்சனை குடும்பத்தோட சூழ்நிலை என்ன அப்படிங்கிறத சொல்லி புரிய வச்சு வந்து நில்லு அப்படின்னு கன்வின்ஸ் பண்ணவும் முடியல, நான் எப்படி தான் இந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப சோகமாக நின்றுட்டே குளிச்சுக்கிட்டு இருக்காரு. இதோட வந்து இந்த எபிசோடு முடிச்சுட்டாங்க. இன்னொரு பக்கம் நம்ம கார்த்திகா ரூம்குள்ளே வந்து நம்ம நிலா கிட்ட ஏங்க இன்னும் கிளம்பாம இருக்கீங்க?